இந்த ஸ்தல அற்புதம் திருஞான சம்பந்த பெருமானுக்கு பொற்தாளம் கொடுத்த க்ஷேத்திரம். ஞான குழந்தைக்கு அம்பாள் எப்படி தாளத்திற்கு ஓசை கொடுத்தாலோ அதே போல பேச்சு வராத குழந்தைகளுக்கெல்லாம் அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா. முதல் குழந்தை பேசிய அற்புதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு. அதற்கு பிறகு அன்றைய முதல் இன்றைய வரை சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு பேருக்கு மேலே இங்கே பேச்சு வந்திருக்கு. மூணு வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயசு வரையிலும் இங்கே பேச்சு வந்திருக்கு. பிறவி ஊமை, அதிர்ச்சியில் பேச்சு நின்று போனவங்க, திக்கி திக்கி பேசுகிறவங்க, மழலை சொல் காது கேட்காதவங்க, சங்கீத பாடகா வித்வான், இதேமாரி குழந்தைகள் கல்வி இது சம்மந்தமாக இந்த அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் இந்த ஆலயத்தில் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாண பாக்கியமானது சுவாமி அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இது வந்து மகாலட்சுமி வந்து இந்த இடத்துல சுவாமிகிட்ட நாற்பத்தஞ்சு நாள் தபஸ் இருந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் சீக்கிரம் இங்கே திருமணம் பாக்கியமானது கிடைக்கும். அரஹர நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சீர்காழி திருக்கோலக்கா திருத்தாளமுடையார் கோவில் என போற்றப்படும் மூர்த்தி ஓசை கொடுத்த நாயகி தாளபுரீஸ்வரர். தலம் கொன்றை மரம், தீர்த்தம் ஆனந்த சூரிய புஷ்கரணி. இந்த திருக்கோலக்கா ஸ்தலம் அற்புதமான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தல அற்புதம் திருஞான சம்பந்த பெருமானுக்கு பொற்தாளம் கொடுத்த க்ஷேத்திரம். பேச்சு வராத ஊம குழந்தைகளுக்கு, காது கேட்காதவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இது. இந்த ஓசை கொடுத்த நாயகி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயம் நல்ல ஞான ஆற்றல் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஸ்தலம் இது. ஞான குழந்தைக்கு அம்பாள் எப்படி தாளத்திற்கு ஓசை கொடுத்தாலோ அதே போல் பேச்சு வராத குழந்தைகளுக்கெல்லாம் அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா. மூணு வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயசு வரையிலும் இங்கே பேச்சு வந்திருக்கு. பிறவி ஊமை, அதிர்ச்சியில் பேச்சு நின்று போனவங்க, திக்கி திக்கி பேசுகிறவங்க, மழலை சொல் காது கேட்காதவங்க, சங்கீத பாடகா வித்வான், இதேமாரி குழந்தைகள் கல்வி இது சம்மந்தமாக இந்த அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த அம்பாளுக்கு விசேஷமாக வாக்வாதினி மூலமந்திர அர்ச்சனைன்னு ஒரு பூஜை, மூலமந்திர திரிசதி அர்ச்சனை, அதே வாக்வாதினி மூலமந்திர ஹோமம், இந்த மூணு பூஜைகளில் ஏதான ஒரு பூஜை செய்து, சாதாரணமாக திடீர்னு வருவாங்க அவங்க, திடீர்னு ஒரு தேன் பாட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு நைவேத்தியம் பண்ணுவாங்க, அதுலேயும் அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அதனால் இந்த அம்பாளுடைய திருவருள் எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல ஞான சங்கீத வாக்காற்றல் சப்த ஆற்றல் கிடைச்சின்னு இருக்கு. முதல் குழந்தை பேசிய அற்புதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு நாகர்கோயில் பக்கத்தில் இருளப்பபுரங்கிற ஊரில் ஒரு தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறந்து ஏழு வயசு வரலையும் ஒரு வார்த்தை அம்மா கூட பேச்சு வரல. அந்த குழந்தையோட தந்தையார் ஒரு சிவபக்தர், ஒரு டாக்டர்.
அவர் தன் சக்திக்கு என்ன வைத்தியங்கள் பண்ண முடியுமோ, மாந்திரிகம், சித்த மருத்துவம், இங்கிலீஷ் மருத்துவம் எல்லா வைத்தியத்தையும் பண்ணி பார்த்தார். ஆனால் உள்ள கூட பலன் கிடைக்கல. ஒரு வார்த்தை அம்மான்னு கூட பேச்சு வரல. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம குழந்தை ஊமையாகவே இருக்கானேன்னு மனசு வருத்தப்பட்டு இருக்கும்போது தன் வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்திருக்கார். அந்த பெரியவர் வந்து இந்த சன்னிதானத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனவர். அவர்கிட்ட தன் மனக்குறையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கார். எனக்கு ஒரே பையன், ஏழு வயசாகுது, நான் நடத்துகிற தர்மத்தெல்லாம் எப்படி பராமரிப்பான், ஒரு வார்த்தை அம்மான்னு கூட கூப்பிடாமல் இருக்கானேன்னு சொல்லி வருத்தப்பட்டோன்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்கார், நீங்கள் கவலைப்படாதீங்க, சீர்காழி திருக்கோலக்கா ஓசையை கொடுத்த நாயகி அம்பாளை வேண்டிங்க, ஜடப்புனால தாளத்துக்கு ஓசை கொடுத்த அம்பாள் நிச்சயம் உயிருள்ள குழந்தைக்கு பேச்சை கொடுப்பான்னு நம்பிக்கையோடு சொன்னோன்னே குழந்தையோட அம்மா அந்த செய்தியை கேட்டுட்டு இருந்தா அந்த அற்புதத்தை. உடனே அவள் வீட்டு பூஜை அறையில் போய் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கையில் போட்டிருந்த பவுன் வலையில் கைட்டி வச்சு அம்பாள் அங்கே இருந்தபடியே வேண்டிண்டாங்க. முத நாள் சாயங்காலம் ஆறு மணிக்கு என்னுடைய குழந்தை நல்லபடியாக பேசினா உடனே பவுன் தாளம் பண்ணி கொண்டு சமர்ப்பணம் செய்கிறேன்னு வேண்டிண்டா முத நாள் மாலை. மறுநாள் காலை ஆறு மணிக்கு தூங்கி எழுந்துட்டு வர குழந்தை முதல் வாரத்தையே அம்மான்னு கூட்டுன்னு ஓடி வந்து தான். அவங்களுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தான், உடம்புலாம் சிலுத்து போச்சான். நேற்றைய முதல் பேசாத குழந்தை நம்ம அம்பாள்கிட்ட வேண்டினோம், இன்றைக்கி அம்பாள் அனுகிரகத்தினால பேச்சு வந்ததுன்னு அஞ்சே கால் பவுனில் பவுன் தாளம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் முதல் குழந்தை. அதற்கு பிறகு அன்றைய முதல் இன்றைய வரை சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு பேருக்கு மேலே இங்கே பேச்சு வந்திருக்கு. அதே போல் இந்த ஆலயத்தில் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாண பாக்கியமானது சுவாமி அனுகிரகம் பண்ணிட்டுருக்கார். இது வந்து மகாலட்சுமி வந்து இந்த இடத்துல சுவாமிகிட்ட நாற்பத்தஞ்சு நாள் தபஸ் இருந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இது. கல்யாணம் ஆகாதவர்கள்லாம் சீக்கிரம் இங்கே திருமணம் பாக்கியமானது கிடைக்கும். இதுவரையிலும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இங்கே ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இந்த மகாலட்சுமிக்கு திங்கட்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ வந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும், திருமணம் கைகூடி வரும். மஞ்சப்பொடியினால் அர்ச்சனை மகாலட்சுமிக்கு. அதே போல் இது சூரிய பகவானுக்கு காட்சி கொடுத்த நாள். கார்த்திகை மாதம் சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை அன்று இங்கு தரிசனம் செய்து சூரிய புஷ்கரணியில் ஸ்நானம் செய்தால் தீர்த்தவாரி, பஞ்சமூர்த்தி தீர்த்தவாரி நடைபெறும். அந்த திருநாளில் தரிசனம் செய்தால் சூரிய தோஷமானது நிவிகிரகம் நிவிருத்தியாகும். அதனால் சூரிய பகவானுடைய அனுகிரகம், தாளபுரீஸ்வரர் ஓசை கொடுத்த நாய் அனுகிரகம் அன்றைய தினம் இந்த விழாவில் தரிசனம் செய்தால் ரொம்ப ஒரு சிறப்பு. கொன்றைவனம் என்று முன்னாடி சுவாமி ஞானசம்பந்தர் வரத்துக்கு முன்னாடி கொன்றைவனநாதர், உண்ணாமலை அம்மன், அபீத குஜாம்பிகை, ஆரஹுத வனேஸ்வரர் என்று பெயர். ஞானசம்பந்தர் ஏழாம் நூற்றில் வந்த பிறகுதான் திருத்தாளமுடையார் கோயில் சப்தபுரீஸ்வரர் துவனி பிரதாம்பிகை என்று பெயர் வந்தது. ஞானசம்பந்த பெருமான் சீர்காழியிலே ஞானப்பால் உண்டு முதல் ஸ்தலமாக தன்னுடைய அப்பா சிவபாத ஹிருதயர் தோள் மேல் சுமந்து இந்த ஸ்தலத்திற்கு வழிபாடு செய்ய வருகிறார். அந்த குழந்தைக்கு மூணு வயது வரும்பொழுது இந்த இறைவனை பற்றி கைத்தாளமிட்டு மடையில் வாழை பாயமாதரார் என்ற பதிகத்தை பாடி வருகிறார்.
வரும்பொழுது அந்த கை சிவந்து போய்டுறது. உடனே இறைவன் அதை கண்டு மனம் கூர்ந்து அந்த கைக்கு வலி வந்துடும், கை செவந்து போயிடுங்கிறதுக்காக சுவாமி பஞ்சாட்சங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணி பவுன் தாளம் பொற்தாளம் அனுகிரகம் செய்கிறார். பொற்தாளம் கொடுக்குறார். அந்த பொற்தாளத்தை ஞான குழந்தை தட்டி பார்க்குறார். அதுக்கு சப்தம் இல்லை. சப்தம் இல்லாத தாளத்தை வச்சு எப்படி பாடுறதுன்னு உடனே அந்த மடையில் வாழை தேவாரத்தை பாடிக்கொண்டே இறைவனை பிரதட்சிணம் செய்து இறைவி ஓசை கொடுத்த நாயகி சன்னிதானத்துக்கு சென்று அம்பாளிடம் பிரார்த்தனை செய்கிறார். எனக்கு சப்தபுரீஸ்வரர் பவுன் தாளம் அனுகிரகம் செய்தார், அந்த தாளத்துக்கு ஓசை இல்லையேன்னு வேண்டிக்கும் பொழுது அந்த தாளத்துக்கு அம்பாள் உடனே மனம் கூர்ந்து ஓசையை அனுகிரகம் செய்கிறார். அதனால் அம்பாள் ஓசையை கொடுத்தனா கொடுத்ததனால ஓசை கொடுத்த நாயகி என்று பெயர். சம்ஸ்கிருதத்தில் துவனி பிரதாம்பிகை என்று பெயர். சுவாமி தாளம் கொடுத்ததுனால தாளபுரீஸ்வரர், சம்ஸ்கிருதத்தில் சப்தபுரீஸ்வரர் என்று பெயர் வந்தது. இந்த அற்புதம் ஏழாம் நூற்றாண்டில் நடந்த அற்புதம். அதனை தொடர்ந்து ஒம்போதாம் நூற்றாண்டில் வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கு இறைவன் எப்படி தாளம் கொடுத்தாருன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்கார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என் மனக்கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்றாடும் அங்கடர்ந்தனை எங்கனம் இறைஞ்சும் கோளிலி பெரும் கோயிலுளானை கோலக்காவில் கண்டு கொண்டேனே. இறைவன் வந்து ஞான குழந்தைக்கு ரகசியமாக கொடுக்கல இந்த தாளத்தை. உலகத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் முன்னாடி பூமாரி பொழிய இந்த தாளம் கொடுத்ததாக வரலாறு. கார்த்திகை மாதத்தில் நான்கு ஞாயிற்றுக்கிழமையும் தீர்த்தவாரி ஒன்று காலை எட்டு மணிக்கு நடைபெறும். அதேபோல் இந்த ஆலயத்திற்கு சிறப்பு திருவிழாவானது ஞானசம்பந்த பெருமானுக்கு புற்றாளம் வழங்கும் விழா. இதுதான் ரொம்ப இந்த ஆலயத்துக்கு சிறப்பு. அது சீர்காழியில் சித்திரை மாதம் ஞானப்பால் சாப்பிடுவார் பகலில். இங்கே சாயந்தரம் இங்கே பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி இங்கே ஞானசம்பந்த பெருமானுக்கு புற்றாளம் சுவாமி அம்பாள் அனுகிரகம் செய்வார். அன்றைய தினம் இந்த சுவாமி இங்கே வந்து புஷ்ப பல்லாக்கில் பஞ்சமூர்த்தியோட நான்கு வீதி உலா காட்சியானது சிறப்பாக நடைபெறும். இதான் இந்த ஆல ஸ்தல சிறப்பு. அதே போல் பக்த பெருமக்கள் எல்லோருக்கும் இந்த லோகத்தில் உள்ள நகரத்தில் கிராமத்தில் உள்ள அனைத்து பேருக்கும் ஜீவராசிகளுக்கும் ஓசை கொடுத்த நாயகி சமேத தாளபுரீஸ்வர பெருமானுடைய திரு அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைத்து வாழ்க்கையில் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆலய தர்மகர்த்தா தர்ம பரிபாலனம் செய்து வரும் தேவக்கோட்டை ராமமே வைரவன் செட்டியார் அவர்கள் குடும்பத்தார்கள் இந்த ஆலயத்தை அற்புதமான முறையிலே தர்ம பரிபாலனமானது செய்து வருகிறார்கள். அதே போல் இந்த கிராமவாசிகள், பக்த பெருமக்கள் எல்லோரும் இங்கே ஆலயத்தில் நடக்கும் நித்திய பூஜைகள் விழா காலத்தில் எல்லாமே சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த ஊர் சீர்காழி. சீர்காழி கடைவீதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருக்கோலக்கா திருத்தால முடையார் கோவில் என்று அழைக்கப்படும். சீர்காழி தான் மெயின் ஊர். ஆனால் திருக்கோலக்காங்கிறது இந்த ஸ்தல ஒரு தெருவோட பேர். திருத்தாலமுடையார் கோவில். இது ரெண்டும் இந்த ஸ்தலத்தை குறிக்கும். இந்த ஆலயம் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு முப்பது மணி வரை திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம். இந்த பூஜைக்கு வரவர்கள்லாம் இந்த அம்பாளுக்கிடம் இந்த மூலமந்திர அர்ச்சனை செய்து இந்த அம்பாளுடைய அனுகிரகம் கிடைத்து அம்பாளுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் வாழ்க்கையில் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆலய அர்ச்சகர் திருக்கோலக்கா கார்த்திகேய சிவாச்சாரியார்.